நடிகை காஜல் அகர்வால் சாலை விபத்தில் சிக்கி பலத்த காயம் அடைந்ததாகவும் அவர் சிகிச்சை பலன் அளிக்காமல் இறந்துவிட்டதாகவும் இணையத்தில் ஒரு செய்தி பரவலாக பரவி வருகிறது. காட்டுத்தீ போல பரவிய இந்த செய்தியால் ரசிகர்கள் தங்கள் கவலைகளையும் பிரார்த்தனைகளையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இந்த செய்தியின் உண்மைத்தன்மையை அறிய ஆங்கில ஊடகம் ஒன்று காஜல் அகர்வாலை தொடர்பு கொண்டு பேச முயற்சித்த போது அவரின் பதிலை பெற முடியவில்லை. ஆனால் காஜல் அகர்வால் நலமாக உள்ளார் என்ற மகிழ்ச்சியான தகவல் கிடைத்துள்ளது. அவர் தொலைபேசி அழைப்பை எடுத்து நான் தற்போது வேலையாக இருக்கிறேன், பின்னர் உங்களை தொடர்பு கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். எனவே காஜல் அகர்வால் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. இணையத்தில் பரவி வரும் அனைத்து செய்திகளும் வதந்தி என்பது தெரிய வந்துள்ளது. காஜல் அகர்வால் குறித்து வதந்தி பரவும் சில மணி நேரங்களுக்கு முன்பு கூட தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் விளம்பரம் ஒன்றை காஜல் அகர்வால் பதிவிட்டுள்ளார். நடிகர் காஜல் அகர்வால் ஹிந்தி திரைப்படம் ஒன்றில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சினிமாவில் நடிக்க வந்தார். அதைத் தொடர்ந்து தமிழில் பரத்துடன் பழனி என்ற திரைப்படத்தில் நடித்தார். அந்த படத்தை தொடர்ந்து மாதிரா என பல வெற்றி திரைப்படங்களில் நடித்து வந்தார் காஜல் அகர்வால். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் காஜல் அகர்வால் ஒரு முன்னணி நடிகையாக உள்ளார்.